சர்வ ரூபங்களிலும் அரூபங்களிலும் அரு உருவிலும் உடலிலும் உயிரிலும் மனதிலும் புத்தியிலும் உள்ளத்திலும் அறிவிலும் சிந்தனையிலும் தெளிவிலும் சொல்லிலும் செயலிலும் பலனிலும் அனுபவத்திலும் உணர்விலும் உணர்வு கடந்த அனுபவத்திலும் அனுபவம் கடந்த உணர்விலும் அனைத்திலும் நின்று வழிநடத்தும் இறை மகா சக்தியே, பதினெட்டு சித்தர்களே, பன்னிரண்டு ஆழ்வார்களே, குருவே, எது சரியோ எது சரியோ அதுவே நடக்கட்டும். எது நல்லதோ எது நல்லதோ அதுவே கிடைக்கட்டும். சர்வ அமிர்த கல்யாண சுபமங்கள சகல சௌபாக்கியங்கள் அனைவரின் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் போதும் என்று இதயம் நிறைவடையும் வரையில் பெருகட்டும். அனைத்து உயிர்களின் உள்ளிருந்து அன்பு மட்டுமே மலரட்டும், அன்பு மட்டுமே பெருகட்டும். அவ்வாறு செய்வதற்கு நன்றி குருதேவா. ஆ, முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான்.